எழுந்திரிடா, பள்ளிக்கூடம் போக நேரமாச்சு, எழுந்திரி.
என்னது பள்ளிக்கூடமா? பள்ளிக்கூடம் எல்லாம் போக முடியாது, போடியம்மா.
என்னது போடி அம்மாவா? இந்த விஷயத்த உங்க டீச்சர்கிட்டயே சொல்ல வேண்டிய விதத்துல சொல்லியே ஆகணும்.
என்னது டீச்சரா? அம்மா அம்மா டீச்சர் கிட்டலாம் சொல்லிடாதீங்கம்மா, நான் ஒழுங்கா பள்ளிக்கூடம் போய் ஒழுங்கா படிக்கிறேன்.
அந்த பயம் இருக்கட்டும்.
காட்சி 2, கதை மாந்தர்கள். காட்சி 2.
10, ஆ 30, ஆ 60, ஆ 110. இது காலையில டிஃபனுக்கு, இது மதியானம் பிரியாணிக்கு, இது சாயந்தரம் பானிபூரிக்கு. ஆக மொத்தம் இன்னைக்கு லாபம் தான்.
ஏய், இது நம்ம சிதம்பரம் தானே? அட ஆமா, இங்க என்ன பண்றோம்? வாங்க போய் கேட்கலாம். ஏ சிதம்பரம், நீ தரமே. ஏ சிதம்பரம், நீ ஸ்கூலுக்கு வரலையா? இங்க என்ன பண்ற?
ஆமா, நீங்களாம் படிச்சு பெரிய கலெக்டர் டாக்டர் ஆக போறீங்க. உங்களுக்கும் ஒரு வேலை இல்லை, டீச்சருக்கும் ஒரு வேலை இல்லை. படிச்சவன் பாட்டை கெடுத்தானா, எழுதுறவன் ஏட்டை கெடுத்தானா? போவீங்களா உங்க வேலையை பார்த்துக்கிட்டு? பெருசா சொல்ல வந்துட்டீங்க. பெரிய பள்ளிக்கூடமா பள்ளிக்கூடம், போவீங்களா உங்க வேலையை பார்த்துக்கிட்டு?
நீ படிக்காம உருப்படாம போனா வரும்.
Good morning, good morning. உட்காருங்க. உங்க எல்லாம் ரொம்ப நாள் கழிச்சு பார்த்ததுல சந்தோஷம். இப்போ அட்டனன்ஸ் போட்டுடலாம்.
Thank you teacher.
இப்போ அட்டனன்ஸ் போட்டுடலாம். இனியா, ஜீவிதா, ஹரிணி, அர்ச்சனா, Chidambaram ஏன் வரல?
Present teacher. டீச்சர், நாங்க ஸ்கூலுக்கு போற வழியில சிதம்பரத்தை பார்த்தோம் டீச்சர், பஸ் ஸ்டாண்டுல. நீங்க வாயை மூடிட்டு போங்கன்னு.
நாளைக்கு வரட்டும், அவனுக்கு இருக்கு. இப்போ உட்காருங்க.
Thank you teacher.
தூக்கி மன்னனின் கற்றோன் சிறப்புடையன்.
தீ தூக்கி மன்னனின் கற்றோன் சிறப்புடையன்.
இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சது, பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போங்க. சிதம்பரம் ஸ்கூலுக்கு வரலையே.
என்னது சிதம்பரம் பள்ளிக்கூடத்துக்கு வரலையா?
ஆமாங்க, இன்னைக்கு சிதம்பரம் ஸ்கூலுக்கு வரல.
காலையில கூட செலவுக்கு காசு வாங்கிட்டு போனானே.
காசு கொடுத்தா மட்டும் போதாதுங்க, அவனை கரெக்டாக ஸ்கூலுக்கு போறானா, நல்லா படிக்கிறானா, அதெல்லாம் பார்க்கணும். வாழ்க்கைங்கிறது ஒரு கப்பல் மாதிரி, அதை கரை சேர்க்கறதுக்கு கல்விங்கிறது கலங்கரை விளக்கம் மாதிரி. நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். இனிமே வாச்சும் கரெக்டாக ஸ்கூலுக்கு வர சொல்லுங்க.
சரி, அது தப்பா போச்சு.
நான் போயிட்டு.
அந்த டீச்சர் சொல்லும் போது மனசு ரொம்ப வலிக்குது. ஐயோ கடவுளே, என் பிள்ளைக்கு நல்ல புத்தியை கொடு. ஐயோ நெஞ்சு வலிக்குதே, ஐயோ நெஞ்சு வலிக்குதே.
காட்சி 3, கதை மாந்தர்கள். கலெக்டர், டாக்டர், கிராம நிர்வாக அலுவலர் சிதம்பரம். 15 வருடங்களுக்கு பிறகு.
நான் பெரம்பலூர் மாவட்ட கலெக்டர் பேசுகிறேன்.
வணக்கம், சொல்லுங்க மேடம்.
உங்கள் ஏரியாவில் புயல்னால மரங்கள் எல்லாம் விழுந்து கிடக்குதாமே.
ஆமாங்க மேடம்.
நீங்கள் உடனே வேலையாட்கள் கூட்டிட்டு ஸ்பாட்டுக்கு வந்துருங்க, நானும் வந்துட்டு இருக்கேன்.
சரிங்க மேடம். சிதம்பரம், சிதம்பரம்,
ஆ சொல்லுங்க மேடம்.
வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுது, நீங்க ஆட்கள் கூப்பிட்டு வந்துருங்க.
ஆ சரிங்க மேடம். நான் சரிங்க மேடம்.
வணக்கம். வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு மேடம்.
சரி, இந்த புயல்னால என்னென்ன சேதாரங்கள் ஏற்பட்டுச்சோ அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் இன்னைக்கு ஈவினிங்குள்ள என் டேபிளுக்கு வந்தாகணும். உடனே ஆக வேண்டிய வேலையை போய் பாருங்க. சரிங்க மேடம்.
வந்தாலும் வந்துச்சு, வந்து எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டு போயிடுச்சு. என்ன பண்ண, எல்லாம் என் தலை விதி. ஆக வேண்டியதை பார்ப்போம். வலிக்குதே அம்மா, வலிக்குதே, ஐயோ வலிக்குதே, ஆ வலிக்குதே, ஆ அம்மா வலிக்குதே, ஆ வலிக்குதே, அம்மா வலிக்குதே, ஆ ஆ வலிக்குதே.
ஐயோ, என்ன ஆச்சுங்க? பார்த்து வேலை செய்யக்கூடாதா? பார்த்து ஏந்திரிங்க, உட்காருங்க. ஒன்றும் இல்லை, நான் டாக்டருக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன். ஹலோ முழுமதி, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் டாக்டர். என்ன அதிசயமா ஃபோன் பண்ணியிருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை, ஒரு வேலையா வந்தேன். வந்த இடத்துல ஒருத்தருக்கு அடிபட்டுருச்சு. அவரை பார்த்தா நம்ம சிதம்பரம் மாதிரியே இருக்கு. நீங்க உடனே கிளம்பி வர முடியுமா?
கலெக்டர் அம்மாவே சொல்லிட்டீங்க, வராம இருக்க முடியுமா? இந்த உடனே கிளம்பி வரேன். ரொம்பவும் வலிக்குதா?
ஆமாங்க மேடம்.
மருந்து வைக்கிறேன், சரியாயிடும். உங்க பேரு?
என் பேர் சிதம்பரம்.
உங்க ஊரு?
ராமலிங்கபுரம்.
உங்க அம்மா பேரு சின்ன தாய் தானே?
ஆமாங்க மேடம்.
ஓகே, நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. நான் போய் கலெக்டர் மேடத்தை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க மேடம்.
கலெக்டர் அம்மா, நான் வந்த வேலை நல்லபடியா முடிஞ்சுது. அப்ப நான் கிளம்புறேன். அவங்க ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அவங்க உட்காந்துருக்காங்களே, அவங்க வேற யாரும் இல்லை, நம்ம கூட படிச்ச சிதம்பரம் தான்.
அப்படியா? கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா அவரை இந்த நிலைமையில பார்க்கறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. சரி வா, போய் பார்க்கலாம். என்னாச்சுங்க? உடம்பு எப்படி இருக்கு?
ஆ இப்போ கொஞ்சம் பரவாயில்ல மேடம்.
எங்களை ஞாபகம் இருக்கா?
ஆமாங்க மேடம்.
15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாள் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது நீங்க படிச்சு கலெக்டர் ஆக போறீங்களா டாக்டர் ஆக போறீங்களா கிண்டல், ஞாபகம் இருக்கா?
நான் நீங்க சொன்ன மாதிரியே நான் நல்லா படிச்சு நான் டாக்டர் ஆயிட்டேன். நான் தான் அர்ச்சனா.
நீங்க சொன்ன மாதிரியே நான் நல்லா படிச்சு கலெக்டர் ஆயிட்டேன். நான் தான் ஜீவிதா.
நீங்க ரெண்டு பேரும் நல்லா படிச்சு நல்ல வேலையில இருக்கீங்க. ஆனா நான் மரம் வெட்டி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
சரி சரி, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா தயங்காம கேளுங்க.
ஆ சரிங்க மேடம்.
சரி, எனக்கு நேரம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
நான் கொடுத்த மாத்திரையெல்லாம் கரெக்டாக வேளை வேளைக்கு சாப்பிடுங்க. எனக்கும் நேரம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
நல்லா படிச்சிருந்தா நானும் ஒரு நல்ல வேலையில இருந்திருக்கலாம். எனக்கு தான் சொல் புத்தியும் இல்லை, சுய புத்தியும் இல்லை. அம்மா என்னை மன்னிச்சிடுங்கம்மா. அன்னைக்கு நீங்க படிப்போட அருமையை சொல்லும் போது எனக்கு புரியல. ஆனா இன்னைக்கு தான் படிப்போட அருமையும் உங்களோட அருமையும் புரிஞ்சிச்சு. எனக்கு படிப்போட அருமை புரிஞ்சிச்சு. உங்களுக்கு எல்லாம் எப்ப புரிய போகுது?
ஸ்கூலுக்கு போகாம இருக்காதீங்க. எல்லாம் கரெக்டா ஸ்கூலுக்கு போய் நல்லா படிப்போம்.